புதுச்சேரி அரியாங்குப்பம் தொகுதிக்குட்பட்ட சுப்பையா நகரில் புதிய அங்கன்வாடி கட்டிட மையத்தை முதல்வர் ரங்கசாமி பொதுமக்களுக்கு அர்ப்பணித்தார். ஒரு சிறப்பு பார்வை. இன்று பிப்ரவரி 15, 2026ஆம் வருடம் பிப்ரவரி மாதம் ஞாயிற்றுக்கிழமை மதியம் 1 மணி அளவில் அரியாங்குப்பம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட சுப்பையா நகர் பகுதியில் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியிலிருந்து அரியாங்குப்பம் கொம்யூன் பஞ்சாயத்து மூலம் ரூபாய் 15 லட்சம் திட்ட மதிப்பீட்டில் புதிய அங்கன்வாடி மையம் கட்டப்பட்டு இதன் திறப்பு விழா நடைபெற்றது. சிறப்பு விருந்தினராக முதல்வர் ரங்கசாமி அவர்கள் தலைமையில் பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் ரா. பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி ஆகியோர் முன்னிலையில் திறப்பு விழா நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் அரியாங்குப்பம் கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் விநாயகமூர்த்தி, உதவி பொறியாளர் நாகராஜன், இளநிலை பொறியாளர் சுரேஷ் மற்றும் மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை அதிகாரிகள் மற்றும் அங்கன்வாடி ஊழியர்கள், N.R. காங்கிரஸ் தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சியினர், பொதுமக்கள், குழந்தைகள் பலர் கலந்து கொண்டு திறப்பு விழாவினை சிறப்பித்தனர். மேலும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் தட்சிணாமூர்த்தி ஏற்பாட்டில் வாழை இலையில் அறுசுவை உணவு அருளப்பட்டது. மேலும் இந்த நிகழ்ச்சியில் அரியாங்குப்பம் சட்டமன்ற உறுப்பினரின் உதவியாளர்கள், அலுவலக ஊழியர்கள் உட்பட பொதுமக்கள், N.R. காங்கிரஸ் பிரமுகர்கள் பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். நன்றி. மக்கள் மொழி செய்திகளுக்காக சரவணன், புதுச்சேரி. நடைபெற்ற இந்த நிகழ்ச்சி குறித்து ஒரு சிறப்பு தொகுப்பை இனி காண்போம்.
கூட்டு எதுக்குடா? அல்ல வச்சுக்குதாடா? வச்சுக்குது, அப்புறம் ஏன் கேக்குறீங்க? அல்ல வச்சாச்சா? அவரு தான்.
ஹலோ.
கூட்டு எதுக்குடா? அல்ல வச்சுக்குதாடா? வச்சுக்குது, அப்புறம் ஏன் கேக்குறீங்க? அல்ல வச்சாச்சா? அவரு தான்.
சார் 1 hour sir, 1 hour sir, 1 hour. யாரும் மறைக்காதீங்க. மினிஷ் மினிஷ் சார், அப்படி அப்படி சார், அப்படி அப்படி சார், அப்படி கிட்ட கிட்ட வராங்க. அப்படி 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 போய்டு, அப்படி போயிடுமா? ஏமா.
யாருங்க போவாங்க? கையை கட்டாதீங்க. உள்ள போறாங்கம்மா.
இங்க நில்லுமா, எம்மா போறீங்க?
அதுதான் அங்கே நில்லுங்கம்மா.
அடிப்பாங்கம்மா. அம்மா, இங்கே நில்லுமா, இங்கே நில்லுமா, இங்கே நில்லுமா. திரும்ப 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 திரும்ப.
பசங்க பசங்க எடுத்து பசங்க.
திரும்ப திரும்ப. போட்டோ போட்டோ குழந்தைய முகம் தெரியும்.
ஆ.
நீங்க கொண்டு வா, போய் நிக்கிறீங்க. கொடுத்துக்கிறாங்க. நிக்கிறீங்க.